ஆண்டவரும் மீட்பரும் உலக இரட்சகருமாகிய இயேசு Christ வின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். மத்தேயு நற்செய்தி நூல் பதினேழாம் அதிகாரம் முதல் பத்தொன்பதாம் அதிகாரம் வரை கேள்வி பதில்கள். கேள்வி எண் ஒன்று. எத்தனை நாளுக்கு பின்பு இயேசு தனித்திருக்கும்படி உயர்ந்த மலையின் மேல் ஏறினார்? விடை ஆறு நாளைக்கு பின்பு. கேள்வி எண் இரண்டு. இயேசு Christ யாருக்கு முன்பாக மறுரூபமானார்? விடை பேதுரு, யோவான், யாக்கோபுக்கு முன்பாக. கேள்வி எண் மூன்று. சூரியனைப் போல பிரகாசித்தது எது? வெளிச்சத்தைப் போல வெண்மையானது எது? விடை இயேசுவின் முகம் சூரியனைப் போல பிரகாசித்தது. இயேசுவின் வஸ்திரம் வெளிச்சத்தைப் போல வெண்மையானது. கேள்வி எண் நான்கு. மூன்று கூடாரங்களை போடுவோம் என்று இயேசுவிடம் கூறியவர் யார்? விடை பேதுரு. கேள்வி எண் ஐந்து. இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் பிரியமாயிருக்கிறேன், இவருக்கு செவி கொடுங்கள் என்ற சத்தம் எங்கிருந்து உண்டானது? விடை மேகத்திலிருந்து உண்டானது. கேள்வி எண் ஆறு. எலியா முந்தி வரவேண்டும் என்று சொல்லியது யார்? விடை வேதபாரகர். கேள்வி எண் ஏழு. யார் வந்தாயிற்று என்று இயேசு தம்முடைய சீஷர்களிடம் கூறினார்? விடை எலியா வந்தாயிற்று என்று இயேசு தம்முடைய சீஷர்களிடம் கூறினார். கேள்வி எண் எட்டு. சந்திர ரோகியினால் கொடிய வேதனைப்பட்ட மகன் அடிக்கடி எதில் விழுந்தான்? விடை தீயிலும் ஜலத்திலும் விழுந்தான். கேள்வி எண் ஒன்பது. இந்த ஜாதி பிசாசுகள் டேஷ் டேஷ் புறப்பட்டு போகாது. விடை இந்த ஜாதி பிசாசுகள் ஜெபத்தினாலும் உபவாசத்தினாலுமே அன்றி மற்றெவ்விதத்தினாலும் புறப்பட்டு போகாது. கேள்வி எண் பத்து. பூமியில் ராஜாக்கள் தீர்வையையும் வரியையும் யாரிடத்தில் வாங்குகிறார்கள்? விடை அந்நியரிடத்தில் வாங்குகிறார்கள். கேள்வி எண் பதினொன்று. மீனின் வாயில் எத்தனை வெள்ளிப்பணம் காணப்பட்டது?
விடை ஒரு வெள்ளிப்பணம். கேள்வி எண் பனிரெண்டு. பரலோக ராஜ்யத்தில் பெரியவன் எனப்படுபவன் யார்? விடை தன்னை தாழ்த்துகிறவன் பரலோக ராஜ்யத்தில் பெரியவன் எனப்படுவான். கேள்வி எண் பதிமூன்று. இடறல்களின் நிமித்தம் டேஷ் ஐயோ டேஷ் வருவது அவசியம். விடை இடறல்களின் நிமித்தம் உலகத்துக்கு ஐயோ, இடறல்கள் வருவது அவசியம். கேள்வி எண் பதினான்கு. உன் கண் உனக்கு டேஷ் உண்டாக்கினால் அதை பிடுங்கி எறிந்து போடு. விடை உன் கண் உனக்கு இடறல் உண்டாக்கினால் அதை பிடுங்கி எறிந்து போடு. கேள்வி எண் பதினைந்து. மனுஷகுமாரன் கெட்டு போனதை டேஷ் வந்தார். விடை மனுஷகுமாரன் கெட்டு போனதை ரட்சிக்க வந்தார். கேள்வி எண் பதினாறு. நியாயம் விசாரிக்க எத்தனை சாட்சிகள் வேண்டும்? விடை இரண்டு அல்லது மூன்று சாட்சிகள் வேண்டும். கேள்வி எண் பதினேழு. ஆண்டவரே, என் சகோதரன் எனக்கு விரோதமாய் குற்றம் செய்து வந்தால் நான் எத்தனை தரம் மன்னிக்க வேண்டும் என்று கேட்டது யார்? விடை பேதுரு. கேள்வி எண் பதினெட்டு. சகோதரன் குற்றம் செய்தால் எத்தனை தரம் மன்னிக்க வேண்டும்? விடை ஏழு எழுபது தரம் மன்னிக்க வேண்டும். கேள்வி எண் பத்தொன்பது. நூறு வெள்ளிப்பணம் கடன் பெற்றவனை காவலில் தள்ளியவன் யார்? விடை பத்தாயிரம் தாலந்து கடன்பட்டவன். கேள்வி எண் இருபது. புருஷனும் மனைவியும் எப்படி இருப்பார்கள் என்று இயேசு கூறினார்? விடை ஒரே மாம்சமாய் இருப்பார்கள் என்று இயேசு கூறினார். கேள்வி எண் இருபத்தி ஒன்று. தள்ளுதற் சீட்டை கொடுத்து மனைவியை தள்ளிவிடலாம் என்று கட்டளையிட்டது யார்? விடை மோசே. கேள்வி எண் இருபத்தி இரண்டு. விவாகம் பண்ணுகிறது நல்லதல்ல என்றவர்கள் யார்? விடை இயேசுவின் சீஷர்கள். கேள்வி எண் இருபத்தி மூன்று. தாயின் வயிற்றிலிருந்து டேஷ் பிறந்தவர்களும் உண்டு, மனுஷர்களால் டேஷ் உண்டு.
விடை, தாயின் வயிற்றிலிருந்து அன்னகர்களாக பிறந்தவர்களும் உண்டு, மனுஷர்களால் அன்னகர்களாக்கப்பட்டவர்களும் உண்டு. கேள்வி எண் இருபத்தி நான்கு. பரலோக ராஜ்யம் எப்படிப்பட்டவர்களுடையது என்று இயேசு சொன்னார்? விடை, பரலோக ராஜ்யம் சிறு பிள்ளைகளை போன்றவர்களுடையது. கேள்வி எண் இருபத்தி ஐந்து. ஜீவனில் பிரவேசிக்க விரும்பினால் எவற்றை கைக்கொள்ள வேண்டும்? விடை, கற்பனைகளை கைக்கொள்ள வேண்டும். கேள்வி எண் இருபத்தி ஆறு. இயேசுவிடம் வந்து துக்கமடைந்தவனாய் போனது யார்? விடை, ஐஸ்வர்யமுள்ள வாலிபன். கேள்வி எண் இருபத்தி ஏழு. யார் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பது அரிது? விடை, ஐஸ்வர்யவான். கேள்வி எண் இருபத்தி எட்டு. ஐஸ்வர்யவான் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிப்பதை பார்க்கிலும் எது எளிது? விடை, ஒட்டகமானது ஊசியின் காதிலே நுழைவது எளிது. கேள்வி எண் இருபத்தி ஒன்பது. இதோ எல்லாவற்றையும் விட்டு உம்மை பின்பற்றினோமே, எங்களுக்கு என்ன கிடைக்கும் என்று இயேசுவிடம் கேட்டது யார்? விடை, பேதுரு. கேள்வி எண் முப்பது. முந்தினோர் அநேகர் டேஸ், பிந்தினோர் அநேகர் டேஸ் இருப்பார்கள். விடை, முந்தினோர் அநேகர் பிந்தினோராயும் பிந்தினோர் அநேகர் முந்தினோராயும் இருப்பார்கள். மத்தேயு நற்செய்தி நூல் பதினேழாம் அதிகாரம் முதல் பத்தொன்பதாம் அதிகாரம் வரை கேள்வி பதில்கள் தொகுப்பாக அந்த வீடியோ அமைந்துள்ளது. மத்தேயு நற்செய்தி நூல் பதினேழு முதல் பத்தொன்பது அதிகாரங்களை ஒருமுறை வாசித்த பிறகு இந்த வீடியோவை பார்ப்பீர்கள் என்றால் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். மத்தேயு நற்செய்தி நூலில் உள்ள மற்ற அனைத்து அதிகாரங்களுக்கும் கேள்வி பதில்கள் தேவைப்படுவோர் ஸ்கிரீனில் தெரிகிற பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வேதம் சார்ந்த தகவல்களை அறிந்து கொள்ள Jesus Sam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆண்டவர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.